வருவாய்த்துறை அதிகாரிகள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தை பார்த்ததுல இருந்து ஆடி போன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அடுத்து என்ன செய்யணும்னே தெரியல. இது திமுக அரசினுடைய மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கறத மட்டும் நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை துவங்கி வைத்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அந்த திட்டமே கைவிடப்படக்கூடிய நிலையில இருக்கு. இதற்கான காரணம் என்ன, வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன கடிதம் முதல்வருக்கு எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி தான் முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடலூர்ல வந்து மிக பிரம்மாண்டமா, கடலூர் சிதம்பரத்துல மிக பிரம்மாண்டமாக நடத்தினார். அதுக்கு பின்னால மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே உடனுக்குடனே தீர்க்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை வந்து அந்த படிவத்துல நீங்க எழுதி கொடுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவோம்னு முதல்வர் ஸ்டாலின் சொன்னோன்னே மக்களும் நம்புனாங்க. பரவாயில்ல, இத்தனை ஆண்டுகள் கழிச்சாவது ஆட்சி முடிய போற நேரத்திலேயாவது நம்மளோட பிரச்சனை என்னன்னு முதல்வர் கேட்கிறாரு, நம்மளோட பிரச்சனைகள்லாம் நம்ம எழுதி கொடுப்போம் அப்படின்னா அந்த மக்கள் கால்கடுக்க வரிசையில நின்று அந்த படிவத்தை வாங்கி பூர்த்தி பண்ணி அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் அதுல எழுதி அதிகாரிகள்கிட்ட கொடுத்தோம்னா அந்த படிவங்கள் வைகை ஆத்துல மிதந்து வருது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, மக்களை ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை, மக்களை ஏமாற்றுவதே திமுக வேலையா போயிடுச்சு. எல்லா விடயத்திலையுமே மக்களை ஏமாத்துவது. இப்ப தூய்மை பணியாளர்கள் போராட்டமா, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் வந்து அரசு பணியை நிரந்தரமா பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது, ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால அதெல்லாம் நாங்க சொல்லலையே, யார் சொன்னாலும் அமைச்சரை வச்சு சொல்ல வேண்டியது. இப்படி பல அட்ராசிட்டியை திமுக பண்ணிட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்பது அதிகாரிகளுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, முதல்வருக்கு நீங்க இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை வந்து உடனே வந்து அந்த படிவங்கள் பூர்த்தி ஆயிட்டு வரும்போது உடனடியாக மாலைக்குள்ளேயே அந்த படிவத்தை வந்து ஏத்த சொல்றீங்க, அதை ஃபைல் ஆக்க சொல்றீங்க, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்க சொல்றீங்க. ஆனா இவ்வளோ லட்சம் பிரச்சனைகள் Tamil Nadu முழுக்க இருக்கு, அவ்வளோ படிவங்கள் வந்துட்டு இருக்கு, இது எல்லாமே நம்ம உடனடியாக தீர்க்க முடியாது, எங்களுக்கு கால அவகாசம் வேணும். நீங்கள் ஒரு ஆண்டுக்கு முன்னாலேயே இந்த திட்டத்தை தொடங்கியிருந்தீங்கன்னா அந்த ஒரு ஆண்டுகள்ல நம்ம தீர்த்து வச்சிருக்கலாம். ஆனா இப்ப வரக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, தீர்ப்பதற்கு வந்து எங்ககிட்ட நிதி கிடையாது, நிதி பற்றாக்குறையும் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய ப்ரெஷர் இருக்கு, அவங்களால வேலையும் பார்க்க முடியல. ஒரு நாளைக்கு இன்னைக்கு கடிதம் நம்ம கொடுக்குறோம், அந்த பூர்வத்தை படிவத்தை வந்து பூர்த்தி பண்ணி நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம்னா இன்று மாலைக்குள்ள அதை நீங்க வந்து கெஜெட்ல ஏத்தணுங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க, அந்த இதுல ஏத்தி வச்சுட்டோம்னா அந்த பிரச்சனையை தீர்த்துருவோங்கிறீங்க, எங்களால அதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்கு, இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை உடனடியாக நீங்க வந்து பதிவேற்றம் பண்ண சொல்றீங்க, அப்படிலாம் பண்ணி அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது, அவ்வளவு பிரச்சனைகள் Tamil Nadu க்குள்ள இருக்கு, எங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கடிதத்தை யார் எழுதியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருவாய்த்துறை சங்கத்தினுடைய மாநில தலைவரும் பொதுச் செயலாளரும் முதல்வர் ஸ்டாலினுக்கு எழுதியிருக்காங்க. இதை பார்க்கும்போது என்ன நமக்கு தோணுதுன்னா, இந்த திட்டம் கைவிடப்பட்ட ஒரு திட்டமாக தான் இருக்குமோ, இதெல்லாம் மக்களை ஏமாற்றும் ஒரு திட்டமா, இந்த திட்டத்தை வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றி உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி எப்படி மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் அப்படின்லாம் திமுக திட்டமிட்டு இருக்கு. இந்த உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறத வந்து திமுக வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்காக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு விளம்பரத்துக்காக தான் பயன்படுத்துறத தவிர மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க பயன்படுத்தல. ஏன்னா வருவாய்த்துறை அதிகாரிகளை அதை உடனடியாக பண்ண முடியாது அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வர செப்டம்பர் மாதம் வந்து அவங்க மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கும் போது Tamil Nadu க்குள்ள வந்து நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு பெருமை பேசுறீங்க. இன்னொரு பக்கம் சேகர் பாபு என்னன்னா, பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கறாங்க, அந்த கேள்விக்கு சேகர் பாபு பதில் சொல்றாரு, என்னங்க ராயபுரம் பேருந்து நிலையத்துல எல்லாரும் சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்களே, இது மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு நான் சரக்கு அடிப்பதில்லை தெரியுமா, நான் சரக்கு அடிப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாரு. இவர் ஒரு அமைச்சரா? நீங்க தூய்மை பணியாளர் பத்தி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்ல மாட்டேங்க, நான் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் நான் சரக்கு அடிக்கிறது இல்லை, எனக்கு அந்த பழக்கம் இல்லை. இது ஒரு பேச்சா? வாக்குகள் கேட்கும்போது மக்கள்கிட்ட இப்படிதான் வந்து கேட்கறீங்களா? ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கும் போது எப்படி சந்திக்கணும், அவருடைய கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. ஒரு புறம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கேள்வி கேட்பதற்கு முன்பாவே பத்திரிகையாளருக்கு பதில் சொல்றாரு. அடுத்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, ஆக அடுத்த கேள்விக்கான பதில், நான் வந்து ஜெர்மனி போயிட்டு வந்தேன், அங்க வந்து சுயமரியாதையை முதலீடு செஞ்சிருக்கேன், இங்க பல ஆயிரம் கோடி ரூபா முதலீடு பண்ணிருக்கீங்க, அங்க வந்து நாங்க பெரியாரை கொண்டு போய் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கோம். என்னங்க ஐயா என்ன? பத்திரிகையாளர் ஒருத்தன் கேட்கறான், சாட் ஜிபிடி கூட கேட்டா ஒரு செகண்ட் கழிச்சு தான் பதில் சொல்லணும். ஆனா பத்திரிகையாளர் கேள்வி என்னங்கிறதுக்கு முன்னாடி இவர் பதில் சொல்றாரு. சாட் ஜிபிடியவே முந்திருக்காரு முதல்வர். அப்பேற்பட்ட ஒரு முதல்வர் Tamil Nadu ல வச்சிருக்கோம். அப்ப என்னன்னா, இங்க எல்லாமே ஃபெயிலியரு, ஒவ்வொரு துறையும் ஃபெயிலியரு. போக்குவரத்து துறையா ஃபெயிலியரு, பள்ளிக்கல்வித்துறையா ஃபெயிலியரு, ஊரக உள்ளாட்சி துறையா ஃபெயிலியரு, இந்த அறநிலையத்துறையா ஃபெயிலியரு, எல்லாமே ஃபெயிலியர். அப்ப இது வந்து திராவிட மாடல் இல்ல, ஃபெயிலியர் மாடல். இந்த ஆட்சியில எல்லாமே ஃபெயிலியரு, திமுக ஆட்சியும் ஃபெயிலியர். அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க முதலீடுன்னு வெளிநாடு போறீங்க, அந்த முதலீட்டையும் உள்ள கொண்டு வரல. இங்க இருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தையும் சரியாக ஒரு நெறிமுறைப்படுத்தி அதை சரியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் வகையில ஒண்ணுமே பண்ண தெரியல. அப்ப ஒரு சரியான திட்டமிடல் இல்லை திமுக கிட்ட. அப்ப அமைச்சர்கள்லாம் இந்த மாதிரி தான் பதில் சொல்லுவாங்க. அப்ப இது யாருடைய குற்றமாக நம்ம பாக்குறோம்? அப்ப வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு இவ்வளவு பெரிய ப்ரெஷர் இருக்குன்னா அவங்களால அந்த வேலையை பார்க்க முடியலன்னு கடிதம் எழுதியிருக்காங்க. அப்ப என்ன தோணுது நமக்கு? இந்த உங்களுடன் ஸ்டாலினுக்கு நீங்கள் பண்ண விளம்பரங்கள் அத்தனையும் வேஸ்ட், மக்களுடைய வரிப்பணங்கள் வேஸ்ட், இத்தனை விண்ணப்பங்கள் அடிக்கப்பட்டது, இத்தனை லட்சம் விண்ணப்பங்கள் அடிக்கப்பட்டதுன்னா அத்தனை லட்சம் விண்ணப்பங்களுக்கான பணமும் வேஸ்ட் தானே. அதெல்லாம் ஆத்துல தானே மிதந்து வருது. மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படலையே. மக்களுடைய பிரச்சனை தீர்க்கணும்னா, மக்கள் பிரச்சனையே இல்லாம வாழணும்னா முதல்ல திமுகவை இல்லாம பண்ணிடணும். அதை பண்ணா மட்டும்தான் இந்த மக்கள் பிரச்சனை இல்லாம வாழ்வாங்க போல. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தது இந்த திமுக தானே. அப்ப நமக்கு என்ன தோணுது? வெளிநாடுக்கு போறீங்க, முதலீட்டை கொண்டு வரேன்னு சொல்றீங்க, எந்த விதமான முதலீடும் இல்லை. கேட்டா இன்னொரு பக்கம் நாங்கள் வந்து பெரியாரினுடைய சமூக நிதியை வந்து முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கோங்கிறீங்க. பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அந்த கேள்வி கேட்பதற்கு முன்னாலே பதில் சொல்றீங்க. இந்த பக்கம் அமைச்சர் சேகர் பாபு அவர் பாட்டுக்கும் நான் சரக்கெல்லாம் அடிப்பதில்லை அப்படி தெனாவட்டா பதில். மக்களுடைய பிரச்சனையை பத்தி யாராவது பேசுறீங்களா? முதல்வர் பேச வேணாம், துணை முதல்வர் பேச வேணாம், அமைச்சர்கள் பேச வேணாம், எம்எல்ஏக்கள் பேச வேணாம், இப்ப யாருமே பேச வேணாம். மக்களுடைய பிரச்சனை இப்ப யாரு தான் பேசுவா? கடைசி வரைக்கும் மக்கள் நாங்க தான் திரும்ப திரும்ப எங்க பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்கணும். அப்ப என்னன்னா, ஒரு திட்டமிடல் இல்லாமல், ஒரு சரியான செயல்முறை இல்லாமல் இந்த திட்டங்களை கொண்டு வருவது ஏதோ ஏனோ தானோ. உங்களுடன் ஸ்டாலின் பேர் ரொம்ப நல்லா இருக்கே, உங்களுடன் ஸ்டாலின் பேர் ரொம்ப நல்லா இருக்கே, எப்படி இந்த உடல் அந்த தலையோட சேரப்போகிறது மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் பரவாயில்ல, திட்டம் நல்லா இருக்கு, இந்த திட்டத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்றோம், உங்களுடன் ஸ்டாலின், உங்க கூட ஸ்டாலின் இருக்காரு, உங்க கூட முதல்வர் இருக்காரு, இதை வச்சு நம்ம பிரச்சாரம் பண்றோம்னு பல கோடி ரூபாயை வந்து அதுல மக்களுடைய வரி பணத்தை வீணாக்குவது, இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஆட்சியும் இந்த அதிகாரமும் யாருக்கானதுன்னு கேட்டீங்கன்னா திமுக கானது மட்டும்தான், திமுக குடும்பத்துக்கானது மட்டும்தான், மக்களுக்கானதே கிடையாது. அப்ப ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புதிய திட்டங்களை கொண்டு வரோம், அந்த திட்டங்களை கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறோம்னா ஒண்ணுமே இல்லையே. பல லட்சம் கோடி ரூபாய் வந்து வீணா போனது, நாசமா போனது, இப்படிதான் இருக்கு. அப்ப மக்களுடைய வரிப்பணங்கள் எல்லாம் வீணா போய்கிட்டு தான் இருக்கு. எந்த திட்டத்தையும் இங்க சரியாக செயல்முறைப்படுத்துவதே இல்லை. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, அப்ப ஒரு ஆட்சியும் அதிகாரமும் பண்ண தெரியாத ஒரு ஒரு கையில நம்ம ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா அது எப்படியெல்லாம் நடத்த முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் திமுக. திமுக ஆட்சி நடத்த தெரியாதான்னு கேட்டா கிடையாது. அப்ப இங்க பாதுகாப்பு இல்லை, எதுலயும் இல்லை. ஆனா எங்களுக்கு தேவை டாஸ்மாக்ல சாராயத்தை விற்கணும், டார்கெட் வச்சு விற்கணும். அது மட்டும்தான் எங்களுக்கு டார்கெட்டு, அது மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே. மற்றபடி மக்களுடைய எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்ன, இன்னைக்கு ஆத்துல வைகை ஆத்துல மிதந்து வந்தது, நாளைக்கு காவிரி ஆத்துல மிதந்து வரும், நாளைக்கு வேற ஒரு குளத்துல கிடக்கும், இன்னொரு நாளைக்கு இன்னொரு ஏரியில கிடக்கும். அப்புறம் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்பதே ஒரு குப்பையாய் போன ஒரு திட்டம், அது வந்து வேஸ்ட். அந்த திட்டம், அந்த திட்டத்தினால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு மக்கள் நாளைக்கு தெளிவடைஞ்சிடணும். இதுதானே நீங்க பண்றீங்க. அப்ப என்ன நம்ம தொடர்ச்சியா கேட்கிறோம்னா, ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்கன்னா அந்த திட்டத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு திட்டமிடலே இல்லாமல் நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு விளம்பர மாடல் ஆட்சி தான் பண்ணிட்டு இருக்கீங்க தவிர வேற எதையும் இந்த மக்களுக்காக பண்ணல. அப்ப இத்தனை விண்ணப்பங்களும் மக்கள் வந்து எழுதி கொடுத்துருக்காங்கன்னா அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் அவனுக்கு இருக்கும். அத்தனை பிரச்சனைகளையும் அவன் சமாளிக்கிறான்ல. இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்ன? கடைசியில ஒண்ணுமே இல்லை அந்த தீர்வு. நீங்க எழுதி கொடுத்த விண்ணப்பங்கள் வந்து ஆத்துல மிதந்துட்டு போவோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இங்க கிடையாது. அப்ப இவங்களை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த திட்டத்தினால மக்களுடைய வரி பணம் தான் பல கோடி ரூபாய் வந்து நாசமா போச்சுன்னு தான் சொல்லணும், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.